நமச்சிவாய வாழ்க. பிள்ளைகளா நல்லா இருக்கீங்களா? ம் இங்கே என்ன நிகழ்ந்ததுன்னா, அம்பிகை அங்கே தவம் செய்யும் பொழுது ஏற்கனவே நம் இறைவனிடம் வரம் பெற்றார் அல்லவா சூரபத்மன். அவர் வந்து மிகவும் பெரிய அளவில் உலகத்தை எல்லாம் தன்னுடைய ஆட்சிக்கு கீழ் கொண்டு வரார். இந்த உலகத்தின் ஒரு பகுதி தானே இந்திரன் இருக்கக்கூடிய தேவலோகம். அங்கே சென்றார். இந்திரன் சந்திரன் வந்தவன் போனா எல்லாரையும் என்ன பண்ணிட்டாரு, இவருக்கு அடிமையாக்கிறார். அடிமையாக்கி கொண்டு அப்படியே வாழ்ந்து வருகிறார். அந்த சூழ்நிலையிலே இங்கே திருக்கைலாய மலையிலே பிரம்மருடைய பிரம்மதேவனுடைய மகன் நாலு பேர், அவர்களுக்கு சனகாதி முனிவர்கள்னு பேரு. அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இறைவனிடம் போய், இறைவா தங்களை அடைவதற்கான அடைவதற்கான வழிகளை எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் நிறைய நூல்களை, தாங்கள் அருளிய நிறைய வேதங்கள் எல்லாவற்றையும் பற்றி படித்தோம். ஆனால் எல்லாமே எங்கோ ஒரு இடத்திலே நின்று விடுகிறது. தங்களை காண்பதற்கான மேற்கோளையும் உதாரண கா உதாரணத்தையும் காட்டுகிறதே தவிர உங்களை எப்படி நாங்கள் அடைய முடியும், அதற்கான வழிமுறைகள் என்ன என்றெல்லாம் கற்றோம். அதில் தெளிவு எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே நீங்கள் எங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்று அங்கே இமயமலையிலே தனித்திருந்தார் அல்லவா நம்முடைய இறைவன், அவரிடம் கேட்கிறார்கள். அவர்கள் நால்வரையும் அழைத்து அருகில் அமர்த்தி கொண்டு இறைவன் வந்து என்ன சொல்றார், நம்முடைய முனிவர்களுக்கு சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நான்கு வழிகளை பற்றி உபதேசம் செய்கிறார். அங்கே உபதேசத்தின் விளைவாக அவர்கள் சற்று தெளிவடைந்தாலும் சரியை என்பது உடலால் செய்ய மனதால் செய்யக்கூடியது. நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு நான்கு வகைப்படும். அதில் முதலாவது சரியை. சரி என்பது மனதால் நினைப்பது, மனதால் நினைத்து வழிபாடு செய்தல். அட அடுத்ததாக இங்கே இரண்டாவதாக கிரியை, மனதால் நினைத்து உடலால் சேவை செய்வது. இப்போ கோயில் போகிறோம், தேவாரம் பாடுறோம், உழவார பணி செய்கிறோம், இல்லை அன்னதானம் பண்ணுறோம், ஏதோ பண்ணுறோம் இல்லையா, விளக்கு ஏற்றுறோம், சாம்பிராணி தூபம் போடுறோம், ஏதோ ஒரு சேவை செய்து இறைவனை வழிபடுவதற்கு கிரியைன்னு பேர்.
யோகம். யோகம் என்பது அது ப நிறைய இருக்கிறது. அதில் இருந்தாலும் கூட சிவயோகம் என்பது மிக சிறந்தது. அது இறைவனை நினைத்தால் போதும். சும்மா கண்ணை மூடி மூச்சடக்கி பேச்சடக்கெல்லாம் தேவையில்லை. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும், நம்ம நின்றுட்டு இருந்தாலும் சிவபெருமான மனசு நினைச்சுக்கிட்டு இருக்கணும், நடந்துகிட்டு இருந்தாலும் நினைச்சிக்கிட்டு இருக்கணும், தூங்கினாலும் நினைச்சிக்கிட்டு இருக்கணும், உட்கார்ந்து இருந்தாலும், இப்படி நின்றும் இருந்தும் கிடந்தும் இறைவனே எல்லாம் இறைவன் செயல், என் முன்னும் உள்ள எல்லாம் சிவம், எல்லாம் சிவன் என்ன நின்றாய் போற்றி என்ற வார்த்தை உணர்ந்து எல்லாவற்றிலும் சிவபெருமானை காணக்கூடிய நிலைக்கு சிவயோகம்னு பேர். அந்த யோக மார்க்கத்தையும் அருளி செய்கிறார் பெருமான் இந்த முனிவர்களுக்கு. சரி, இப்படி இருக்கு, இந்த நிலையில என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த முனிவர்கள் எல்லாம் கேட்டாங்க. கேட்டுட்டு, சாமி நீங்க சொன்ன எல்லாமே எங்களுக்கு புரியுது, சரியே, இதுல சரியே கிரிய யோகம், ஞானம் என்பது இறைவனை பற்றிய சிந்தனை, இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே சிவன் தான் செய்கிறார், இமைப்பொழுதும் நீங்காமல் நமக்குள் இருந்து செய்கிறார் என்றெல்லாம் தெளிவாக தாங்கள் கூறிய எல்லாமே எங்களுக்கு புரிந்தது இறைவா. ஆனாலும் எங்கள் மனது ஒடுங்கவில்லை, மேலும் மேலும் அலைந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு மனமொடுங்குமாறு ஒரு உயர்ந்த ஞானத்தை தர வேண்டும் அப்படின்னு அந்த சனகாதி முனிவர்கள் நம் பெருமானிடம் கேட்கிறார்கள். உடனே இறைவன் சிரித்து கொண்டு, இது சொல்லித் தெரிவதல்ல, என்ன நான் இப்படி இருப்பது போல சும்மா இருப்பதே நீங்கள் மனமொடுங்குவதற்கான வழி என்று கூறி தன்னுடைய ஒரு கையிலே சின்முத்திரையோடு கல்லாலின் கீழ் அமர்ந்து அமைதியாக புன்முறுவல் பூத்தவனும் அமைதியாக அமர்கிறார். சின்முத்திரை என்பது நீங்கள் கோயில தட்சிணாமூர்த்தி பார்த்தா தெரியும் கண்ணுங்களா. இந்த ஆள்கா இந்த கை விரல் இருக்கு இல்லையா, இதுல சுண்டு விரல், மோதிர விரல், ஆஹ் நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் இருக்குல்ல. இந்த கட்டை விரல் வந்து இறைவன். ஏன்னா இந்த கட்டை விரல் இல்லைன்னா இந்த கை நாலு இயங்காது. இந்த உயிர் ஆணவம் ஆணவம் இந்த ஆள்காட்டி விரல் இது ஆத்மான உயிர்னு வச்சுக்கோமே, இது இயங்காது, இது எதுவுமே இயங்காது. கட்டை விரல்னா உங்களால ஒரு பொருளை கூட எடுத்து வைக்க முடியாது. ஆக இந்த இறைவன், இந்த விரலுக்கு இறை விரல்னு பேரு, கட்டை விரலுக்கு. அந்த ஆள்காட்டி விரலுக்கு ஆன்ம விரல்னு பேரு, உயிர். அப்படி அந்த நடுவுல நிமித்திட்டு இருக்குல்ல, நடுவுல உயரமா ஒரு விரல், அதுக்கு ஆணவ விரல்னு பேரு. இன்னொரு விரல் மோதிரத்தெல்லாம் மாட்டிக்கிறதுனால கண்மம்னு பேரு அதுக்கு. அந்த கடைசியா இருக்கிற சுண்டு விரல் மாயை, அது நம்ம சம்மந்தம் கூடவே இருக்கணும், அது எதுவும் அதனால எந்த பெரிய தொந்தரவு கிடையாதுன்னு வச்சுங்களேன். இப்படி இந்த கையில் இருக்கிற சுண்டு விரல், மோதிர விரல், அந்த ஆணவ விரல் என்ற மூணை நீக்கி இந்த உயிருங்கிற ஆன்மாங்கிற அந்த ஆள்காட்டி விரல் கட்டை விரலின் அடிப்பாகத்தை தொட்டால் அங்கே சின்முத்திரைன்னு பேர். அதாவது நம்ம கிட்ட இருக்கிற நான் தான் பெரியவங்கிற ஆடுற ஆட்டம், நான் பெரும் செல்வந்தன், என்னை கேட்க யாரும் கிடையாதுங்கிற ஆட்டம், என்ன என்னை மீறி செஞ்சிருவாங்கிற ஆட்டம். இந்த ஆணவம் கண்மம் மாயை நீங்கி உயிர் இந்த கட்டை விரல் இறைவனுக்கு இறைவர் இறைவனை சரணடைந்தால் உங்களுக்கு மனம் ஒடுங்கும் என்று சொல்லாமல் சொல்றார். நம்ம கோயிலில் எழுதி வச்சிருக்காங்க இல்லையா தட்சிணாமூர்த்தி கிட்ட, கல்லாளின் புடையம் வந்து நான்மறை ஆரங்க முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய். வாக்கு இறந்தன்னா பேச்சே இல்லாத அமைதியா இருக்கிறது. வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய், வேதங்களுக்கெல்லாம் அப்பால் இருக்கக்கூடியதுமான மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய், இங்க இருக்கிற எல்லாமாக இருக்கக்கூடியதும் எல்லாமாய் அல்லதுமாய், இது எதுலேயும் சேராத இருக்கக்கூடியதுமான எல்லா எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி, எது எப்படி இருக்கிறதோ அதனுடைய நிலையை அமர்ந்துள்ள இடத்தினிலே கையினாலே அந்த சின்முத்திரை மூலம் காட்டி அருளிய என்ன சொல்லாமல் சொன்னவரே நினையாமல் நினைந்து. அது என்ன கண்ணு நினையாமல் நினைக்கிறது? இப்ப இந்த கோபி இருக்கான்னு வச்சுக்கவே, கோபி பண்ற குறும்பு தாங்க முடியாது. தூங்கினா கூட இவன் என் கிணறு வந்து என்னை பிடிச்சி குடிமை பிடிச்சி இழுக்கிறான், அல்லது என்னை கிள்றான். தூக்கத்துல கூட இவனை பற்றி நான் நினைச்சிட்டே இருக்கேன் அவங்கள. அதுக்கு ஏன்னா அவனை மறக்கல, மறந்திருந்தா மறுபடியும் நான் பார்க்கறப்ப நினைப்போம். நினையாமல் எப்ப பார்த்தாலும் மனசுல வச்சிட்டு இருக்கு. அதான் நினையாமல் நினைந்து எப்பொழுதுமே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதிருக்கிறார் என்று உணர்ந்து சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம், இந்த உலக துன்பங்களை கடந்து விடுவோம் என்று அந்த பாடல் வரும். கல்லாளின் புடையமர்ந்து நான்மறை அரங்க முதல் கற்றகேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்த பூரணமாய் மறைக்கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம் அப்படின்ட்டு சாமி சிவனேன்னு உட்கார்ந்துட்டாரு. இந்த நான்கு முனிவர்களும் அது பொருள் வந்து அவங்களும் கண்ணை மூடி சிவனேன்னு உட்கார்ந்துட்டாங்க. கண்ணு அந்த ஒரு கணம் பெருமான் கண்ணை மூடி அமர்ந்ததும் என்ன ஆயிடுச்சு? அது ஒரு தெளிவான முடிவை முனிவர்களுக்கு தருது. சிவஞானமானது நூலறிவினால் கிடைப்பது கிடையாது, அனுபவத்தால் ஏற்படக்கூடிய அறிவாற்றல் அப்படின்னு அந்த முனிவர்கள் உணர்ந்தாங்க. இப்ப மார்க் எடுக்கிறதுன்னு நம்ம படிச்சு உத வாங்கி அப்புறம் உத வாங்கக்கூடாதுன்னு நினைப்போம் தானே மார்க் எடுக்கிறீங்க. அது வரைக்கும் பாடம் வந்து ஜாலியா போகுதுல்ல. அதுபோல சொல்லி கொடுக்கறதுனால நீங்கள் நல்ல படித்த பிள்ளைகள் ஆக முடியாது.
நாலு இடத்துல ஃபெயில் ஆகி கிரவுண்டில் நாலு அடி வாங்கி, வாத்தியார்கிட்ட துப்பு வாங்கி, வீட்டில் அப்பா அம்மா கிட்ட பலாரம் நாலு அறை வாங்கி அப்புறம் ஒழுங்கா படிக்கிறீங்க பாரு, அதுக்கு தான் பட்டறிவுன்னு பேரு, அனுபவத்தால் உணர்தல்னு பேரு. அந்த அந்த நிலைதான் சிவஞானம் அப்படின்னு உணர்ந்து அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, சாமியாட்டமே சிவனேன்னு உட்கார்ந்துட்டாங்க கண்ணு. இந்த சமயத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சூரபத்மன் இருக்காரு இல்லையா, அவர் கேட்க ஆளே கிடையாது. எல்லாம் சாமி அமைதியானா எல்லாமே அமைதியாச்சு, ஒண்ணுமே இயங்கல. அது பாட்டுக்கு இருக்கு. சூரபத்மன் பாட்டுக்கு அந்த உலகத்தை ஜெயிச்சு இந்திரன் சந்தை இந்திரன்லாம் போட்டு டேய் வா சண்டைக்கெல்லாம் கூப்பிட்டு அவங்ககிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணி இந்திரனுடைய மகன் சயந்தன் அப்படின்னு ஒருத்தன் அவனை பிடிச்சி ஜெயிலில் போட்டார். இதையெல்லாம் ப பார்த்துட்டு ஐயோ என் பையனை ஜெயிலில் போட்டானே அப்படின்னு சொல்றதுக்கு இந்த இந்திரன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணான், அங்க மேருமலையில் தவத்தில் இருக்கிற நம்பெருமானை நினைத்து இவரும் நெடுங்காலம் தவம் செய்யறான். கடவுளே மகனை காப்பாத்துங்கன்னு. தவம்னா என்னன்னா கண்ணு, ஒரு குறிப்பிட்ட காரணத்திற்காக அந்த காரணத்தை அடைய வேண்டி தொடர்ந்து நினைக்கக்கூடிய எண்ணத்துக்கு தான் தவம்னு பேரு. என்ன சொல்லுங்க? ஆமா, ஒரு பெரிய வெற்றியை அடையணும்னா அந்த வெற்றிக்காக அந்த ஒரே ஒரு எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதுக்காக மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய செயலுக்கு தவம்னு பேரு. ஆக அப்படி கடும் தவம் நெடுங்காலம் செய்கிறார் இந்திரன். அப்ப நம்முடைய பெருமான் விடைமீது வந்து இந்திரனுக்கு தரிசனம் தரார். இந்திரன் என்ன பண்றாரு, இறைவனை வணங்கி, ஏன் இந்திரா இப்படி பல ஆண்டுகள் கடுமையா உடல் வருத்தி தவம் செய்யற, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப நம்மளுக்கு தான் ஒன்றும் தெரியாது இல்லையா, ஒன்றும் தெரியாத ஆள் அப்பாவி சுப்பிரமணி இல்லை நம்ம சாமி, அதனால ஒன்றும் தெரியாத மாதிரி இந்திரன்கிட்ட கேட்குறாரு. அப்ப இந்திரன் என்ன பண்றான், எந்நாட்டவர்க்கும் இறைவா, சூரபத்மன் அந்த அசுரன் உங்ககிட்ட வரவாங்க நானே, அந்த சிவபக்தன் அசுரனாக மாறி போயிட்டான், அவனை கேட்க ஆள் இல்லைன்னு. அவன் என்னை துன்பக் கடலில் வீழ்த்தி என் மகனையும் இமையவர்களையும் சிறையில் வச்சு என் நகரமாகிய அமராவதியை தீ வச்சு கொளுத்திட்டான். என்ன அவன் பண்ற கொடுமை தாங்க முடியல, அவங்கள அழித்து எங்களை எல்லாம் நீங்க காப்பாற்றணும் அப்படின்னு இந்திரன் சாமி கிட்ட மன்றாடுறான். அப்ப சாமி என்ன சொல்றார், இந்திரா அன்று தட்சன் வேள்வி செய்தார் அல்லவா, அவன் எம்மை மதிக்காமல் வேள்வி செய்தான். அந்த வேள்வியில் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு ஜாலியா உங்களுக்கான வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டீங்க. என்னை இகழ்ந்த அந்த தட்சன் வேள்வியில நீங்கெல்லாம் கலந்துக்கிட்டீங்க இல்லையா, அந்த பாவத்தால உனக்கு இந்த கஷ்டம் வந்தது. இனி எனக்கு ஒரு மகன் தோன்றுவான், அவன் இந்திர இந்திர உன்னுடைய எதிரிகளாகிய சூரபத்மன் முதலியவர்களை அழித்து உனக்கு அமராவதி பட்டணத்தில் இன்ப வாழ்வை தருவான் விண்ணுலகத்தில் அப்படின்ட்டு சாமி மறைஞ்சிட்டார். இப்படி தோன்றி மறைஞ்சவன் இந்திரன் யோசிக்கிறான், ஐயோ என்னடா இது, நம் தவத்துக்கு வந்து சாமி சொல்லிட்டு போயிட்டாரு, ஆனா இங்கே கண்ணுதற் கடவுள் கல்லாளின் கீழ் யோகம் புரிவர் கூட அமர்ந்திருக்கிறார். உமாதேவி அன்னையார் வந்து அங்கே மலையத்து மலையரையனுடைய இமயவா இமவான் மகளா பிறந்து தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்குள்ள எப்படிப்பா இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி என்னைக்கு குழந்தை பிறந்து நம்ம கஷ்டம் தீரது அப்படின்னு ம ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கான். என்னென்னமோ யோசிக்கிறான், ஒன்றுக்கும் விடை தெரியல. உடனே நம்முடைய வியாழன் இருக்கார் இல்லையா, குரு, நவகிரகத்துல குரு இருக்கார் இல்லையா, அவருக்கு அவர் இருக்கிற ஊர் பேரு மனோபதி. அந்த ஊருக்கு போய் இந்திரன் தன்னுடைய மனைவிய குருநாதருடைய மனைவி கிட்ட அடைக்கலமா கொடுத்துட்டு தேவர்களெல்லாம் சூழ எல்லாரையும் கூட்டிக்கிட்டு எங்க போறார்? பிரம்மா கிட்ட போறார். அவருக்கு அடுத்த பிரம்மாலோகம் போறதுக்கு தான் அவருக்கு அனுமதி. அதுக்கு அந்தாட்டம் இந்திரனுக்கு அனுமதி கிடையாது. பிரம்மா ரெக்கமெண்டேஷன் பண்ணாதான் வைகுந்தத்துக்கே போக முடியும். பிரம்மா கிட்ட போய் அவரை வணங்கி, ஆஹ் சாமி சா இப்படி தவம் செய்தேன், இறைவன் வந்து தன் மகனால் சூரபத்மன் வீழ்வான் என்றார். ஆனா இங்க சாமி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார், அம்பிகையும் அங்க தவம் பண்ணிட்டு இருக்கார், இது எப்படி நடக்குங்கிறாங்க. உடனே நம்முடைய பிரம்மதேவன் இருக்கார் இல்லையா, நம்ம எல்லாம் படைச்ச மகான், என்ன அவர் என்ன பண்றாரு, அந்த படைப்பு தொழிலை செய்யக்கூடிய பிரம்மா இந்திரனை பார்த்து, ஆஹ் தேவேந்திரா, அருள்வடிவான உற்றவர்க்கு உதவக்கூடிய சிவபெருமான் சொன்னா அது பொய்யாகாது. ஆனா அந்த சிவபெருமான் கைலாய மலையிலே சனகாதி முனிவர்கள் நால்வருக்கும் மோனமுத்திரை காட்டி தவநிலையில் வீற்றிருக்கிறது நமது துன்பத்தை நீக்கி இன்பத்தை நல்குவதற்காகத்தான் அவர் அப்படி இருக்கார். அதுக்கு காரணம் இருக்கு. அவர் தயவு தவம் செய்வதை பற்றி நீ வருத்தப்படாதே. என்ன, சந்திரசூடேஸ்வரராகிய அந்த இல இறைவன் இந்த உயிர்களை எல்லாம் சங்காரம் அழிப்பதும் அவருக்கு தண்டனை கொடுப்பதும் எதற்குன்னா அந்த உயிர்களுடைய அறியாமையை நீக்கி அறிவை கொடுப்பதற்கு. வாத்தியார் நம்மளை உதைச்ச என்ன அர்த்தம்? அறியாமை நீங்கி நல்லா படிச்சு மார்க் எடுக்கணும், அதுக்காக தானே கண்ணு உதைக்கிறாங்க. ஏன் அங்கே இருக்க நீ அப்படித்தானே? என்ன கீதா, நீங்க ரெண்டு பேர் தான் நிறைய அடி வாங்குறீங்க, அதனால என்ன அதுபோல இறைவன் தேவர்களையும் நம்மளை எல்லாம் தண்டிக்கிறது எதுக்குன்னா நம்மளுக்கு ஞானம் வர்றதுக்கும் நம்ம துன்பம் நீங்கிறதுக்காக. அதனால நம்மளாம் அன்னைக்கு போய் தக்கனுடைய வேள்வியில எல்லாம் ஜாலியா இருந்தோம் இல்லையா? இறைவனை மதிக்காதவன் நான் என்னை வழிபடு. இன்னைக்கு அடியாருன்னு சொல்ற நிறைய பேர் என்னங்கிறாங்க, குருவே சிவம், டே என்ன கும்பிடு. நிறைய யோகிகள் எல்லாமே என்ன சொல்றாங்க, ஒரு குருன்னு ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிட்டான்னு வச்சுக்கவே, அவனுக்கு பின்னால ஒரு ஆயிரம் பேர் போயிட்டா இவன் போட்டோ வச்சு கும்பிட சொல்றான். சூரபத்மனை என்ன பண்ணா, டே என்ன கும்பிட, எவனையும் கும்பிடாத அப்படின்னா. அதையே இவங்களும் சொல்றாங்க. இவங்க செய்யக்கூடிய வேள்வியில நம்ம கலந்துட்டாலும் நமக்கும் ஒரு நாளைக்கு உதவுண்டுன்னு நினைக்கிறேன். என்ன ஏன்னா அங்க சூரன் சிவபக்தன், அவன் இறைவன்கிட்ட வர வாங்கினார். அவரும் திருநீரே எல்லாம் அணிந்து தான் வந்து எல்லா ருத்ராட்சமெல்லாம் அணிந்து தான் இருக்காரு. அவர் என்ன பண்றாரு, சுயலாபத்துக்காக தான் நல்லா இருக்குன்னு எல்லாரையும் துன்பப்படுத்துறாரு. இந்த திருவேடம் தாங்கிய அன்பர்களும் என்ன பண்றாங்க, மக்கள்கிட்ட செத்தவனை சொர்க்கத்துக்கு அனுப்புறேங்கிறான், சிவலோகத்துக்கே அனுப்புறேங்கிறான் ஒருத்தன். என்ன இவனே எந்த லோகம் போவான்னு தெரியாது, இவன் போய் உட்காந்து தேவாரம் பாடுறான். அப்புறம் சாகு கிடக்கிறவங்கிட்ட போய் காப்பாத்துறதுக்கு திருமுறை இல்லையா? பூம்பாவையை காப்பாத்துச்சு, அந்த செட்டி மகனை காப்பாத்துச்சு, அங்க மணிவாசகர் வாட்டில் ஊமை பிள்ளையை பேச வச்சுது. அப்படிப்பட்ட திருமுறையை போய் இந்த முட்டா பசங்க என்ன பண்றாங்க, திருவேடம் போட்டுக்கிட்டு சிவ பக்தர்களும் சிவனடியார்களும் எவனாவது சீரியஸா கிடந்தா சாவறதுக்கு போய் திருவாசகம் படிக்கிறான், திருமுறை படிக்கிறான். இவங்கெல்லாம் என்ன பண்றது? அந்த உயிர் எங்க போவோம்? சூரபத்மன் தான் நேரா போவோம். இவங்களும் பின்னால அங்கதான் போவாங்கன்னு வச்சுக்க. இல்ல ஒரு கொடுமை இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலையில ஒருத்தர், ஐயா நாங்க திருவாசகம் படிக்க போறோம் வரீங்களான்னாங்களா? நான் கூட ஏதோ முற்றோதல் பண்ணாங்கன்னா, இல்லைங்கய்யா அந்த ஐயா ரொம்ப நாச்சிமுத்து ஐயா ரொம்ப சீரியஸா இருக்காரு இல்லையா, நான் போய் சிவபுராணம் படிச்சா அவரு கிளம்பிடுவாரு, சிவலோகத்துக்கே போயிடுவாரு.
ஏன் அந்த நாச்சி முத்தையா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கோயிலுக்கே வந்தல, அவரு எப்படியா நீ சிவரோட இருந்த காலத்துல வீட்டுல திருவாசகம் முற்றோதல் வச்சாலும் நாய் மாதிரி அந்த ஆள் விழுவான். அவன் எப்படிடா சிவலோகம் போவான்னு கேட்டா, இல்லைங்க சிவரனை கேட்டாவே அங்க போயிடுவாங்க. இவங்கெல்லாம் சூரபத்மர்கள் தானே இல்லையா? த பொய் சொல்றாங்க இல்ல, பொய் தானே இது. இவங்க திருவடி இதை விட கொடுமை. அந்த ஆளு இறந்த பிறகு என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? கருமாதி பண்ற இன்னைக்கு திருவடி சேர்க்கும் விழாவான். இவன் போய் தேவாரம் படிக்கிறனால அந்த உயிர் போய் சாமி திருவடி சேர்ந்துருமா. அதுக்கு அந்த குடும்பத்தை சேர்ந்துட்டு ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆட்டை போடுவானுங்க, கல்லா கட்டுவானுங்க. இது மாதிரி இந்த சூரபத்மன் இருக்கான் இல்லையா, இவன் என்ன, இவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அவரை அன்னைக்கு தட்சனுடைய வேள்விக்கு போன எல்லாரையும் அந்த சூரபத்மன் வச்சு சாமி அடி பின்றாருன்னு வச்சுக்கவே என்ன. அதனால இதெல்லாம் பிரம்மா உணர்ந்துட்டு அன்னைக்கு போனோம், இன்னைக்கு சூரபத்மனை வச்சு சாமி நமக்கு பாடம் எடுக்கிறாரு. அதனால நம்முடைய தீவினைகள் நீங்குவதற்கு தான் நம் தந்தையும் தாயும் ஆகிய இறைவன் சூரபத்மனுக்கு அருள் செய்துள்ளார். அதனால நீங்க இந்த அசுரர்கள் கூட நம்ம சண்டை போட்டு அதனால் நாம் செய்யக்கூடிய வினைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விலகும் சமயம் பக்கமா வந்துருச்சாட்டிருக்கு. அதனாலதான் சாமி உனக்கு காட்சி தந்து இப்படி அருளி இருக்காருன்னு சொல்றாங்க. இந்திரன் சற்று மனம் தெளிஞ்சான். தெளிஞ்சிட்டு என்ன பண்ணாரு, இது வந்து நம்ம என்ன செய்யணும்னா, நீ நான் நினைச்ச இது நடக்காது, வா அப்படியே வைகுந்தம் போய் நாராயணனிடம் இந்த சம்பவத்தை சொல்லலான்னு கிளம்புனாங்க. அவங்க வைகுந்தம் போயிட்டு வரட்டும் கண்ணுங்களா, நம்ம எங்கே போகலாம், வீட்டுக்கு போகலாம். போயிட்டு நான் சொன்னபடி நீங்களா என்ன பண்ணுங்க, வாத்தியாருங்கிற சிவன் சொல்றதை கேட்காம அகராதி பண்ணி ஒழுங்கா படிக்காம மார்க்கு ஆஃப் இயர்லி தேர்வு எழுதியிருக்கீங்கள, வாத்தியார்கிட்ட நல்லா அடி வாங்கி அவனே சூரபத்மனுக்கு தட்சன் வேலைக்கு போன இந்திராதி தேவர்களை போல ஸ்கூலுக்கு போகக்கூடாது, புரியுதா? வாத்தியார் இல்லாதப்ப ஆடக்கூடாது ஸ்கூல்ல, சிவன் வராதப்ப ஆடி தானே உதவாங்கினாங்க. அதனால என்ன பண்றீங்க, அமைதியா கல்வி கேள்விகள் தேர்ச்சி பெற்று நல்லா இருங்க. மறுபடியும் பார்க்கலாம் நாளைக்கு, எப்போ சாமி நினைக்கிறப்ப மறுபடியும் பார்க்கலாம். நமச்சிவாய வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.